வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து ஜான்டியர் ஐம்பது ஐம்பது டி டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜான்டியர் ஐம்பது ஐம்பது D tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஒன் ஓனரில் இருக்கக்கூடிய ஒரே இரண்டாயிரம் மணி நேரம் உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. ஃப்ரண்ட் டயர் புது டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பட்டனோடு இருக்குதுங்க புது டயரு. பேக் டயர் பார்த்தீங்கன்னா கமலந்த டயர் ஐம்பது பர்சன்டேஜ் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிய வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. பிடிஏ வந்து five forty seven fifty R P M ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து டெய்லர் பேலர் எல்லாமே சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. பேக் டிஸ்க்கு உள் பக்கமெல்லாம் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணிக்க பார்த்துக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு சேற்றளவு ஓடாதனால டிஸ்க்கு உள்ள வெளியே எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனில் ஒரிஜினாலிட்டி பக்காவாக இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். பக்காவான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிய வண்டி பக்காவான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிய வண்டிங்க. இந்த ஜான்டியர் ஐம்பது ஐம்பது டி டிராக்டர் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜான்டியர் ஐம்பது ஐம்பது டி டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் ஐம்பது ஐம்பது டி டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.